Textiles. As you all know, Indian industry வந்து ஒரு மூன்று ஆண்டு காலமாக
டவுன் பண்ணு.
பருத்தியின் மேல் பருத்தி இம்போர்ட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள பதினோரு பர்சன்ட் சதவீதம் இம்போர்ட் டியூட்டியை வந்து ரிமூவ் செய்ய வேண்டும் பல தருணங்களில் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டிட்ட வந்து அப்பீல் செஞ்சுருக்கிறோம். அதுக்கு ஏற்ப September thirty twenty twenty five வரைக்கும் அந்த ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் காட்டன்ஸ்க்கு இருக்கக்கூடிய இம்போர்ட் டியூட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கு அண்மையில் கவர்மெண்ட் வந்து ஒரு welcome announcement செய்து செஞ்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னது வந்து காலம் குறுகியதாக இருக்கிறது, செப்டம்பர் தேர்ட்டியத் இன்னொரு ஃபார்ட்டி டேஸ் தான் இருக்கும், அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கு கன்சிடர் பண்ணுங்க என்று நாங்கள் வந்து சைமா சார்பிலும் மற்ற சங்கங்கள் சார்பிலும் நிதியமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் கேட்டுக்கொண்டிருந்தோம்.
பதினெட்டு வரைக்கும் கேட்பாங்க. க்ளீன் பதினெட்டு வரைக்கும் கேட்பாங்க.
To our very happy situation, இன்று கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட் வந்து டிசம்பர் வரைக்கும் டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் அந்த எக்ஸம்ஷனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
பதினெட்டு.
இது ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சுச்சுவேஷன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜவுளித்துறை வந்து பெரும்பாலும் வந்து காட்டன் பேஸ்ட், பருத்தி விளைவிக்கும் நாடுகளில் ஒரு சிறந்த நாடாக இருக்கும் இந்தியா பருத்தியை வந்து ஒரு லோ காஸ்ட் இண்டஸ்ட்ரி கொடுப்பதன் மூலம் ஒரு இண்டஸ்ட்ரி இங்கே வந்து பல ஆண்டு காலங்களாக உருவாயிருக்கு. இன்னைக்கு இண்டஸ்ட்ரி வந்து வளரக்கூடிய தருணத்தில் இந்தியன் காட்டன் உற்பத்தி வளர்வதற்கு பல வேறு முயற்சிகள் வந்து கவர்மெண்ட் எடுத்துட்டாலும் அதெல்லாம் வந்து நம்ம குரோத் ஸ்பீடுக்கு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் சில வருஷங்கள் ஆகும். அந்த டைமில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு international cotton, imported cotton international ப்ரைஸஸில் கிடைப்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் இம்போர்ட் டியூட்டி இருந்தால் அந்த ப்ரைஸ் பேரிட்டி வராது. அதுதான் எங்களுடைய இத்தனை நாள் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஒரு தக்க காலத்தில் அதை எடுத்தது மட்டுமல்லாமல் மீண்டும் எங்கள் கோரிக்கைகளுக்கு ஏற்ப அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் கொடுத்தாங்க. அந்த விதத்தில் அது செய்ததற்காக Honourable Prime Minister Shri Narendra Modiji, Honourable Minister of Finance Nirmala Sitharaman Sitharaman Ammaiyar, Thiru Piyush Goyal Minister for Commerce, Honourable Union Minister for Textiles Giriraj Singh, Honourable Union Minister for Agriculture Shivraj Singh Chouhan, government ministry officials மற்றும் இதற்கு துணையாக இருந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். குறிப்பாக இங்கிருந்து எங்களுடைய ரெப்ரசன்டேஷன்ஸை இந்த மூணு வருட காலங்களாக தவறாமல் வந்து கவர்மெண்ட்டுக்கு எடுத்து போய் அந்த குறைகள் எங்களுடைய நிலைமையை வந்து எடுத்து கூறி இந்த தடவையும் திரு ரவிசாம் தலைமையில் ஒரு டெலிகேஷனை ஃபைனான்ஸ் மினிஸ்டரை பார்ப்பதற்காக அழைத்து சென்று இதை வந்து எங்களுக்கு ஒரு கூடவே இருந்து எங்களுக்கு செய்து கொடுத்த நமது கோயம்புத்தூர் சவுத் எம்எல்ஏ திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு என்னுடைய அஹ், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இண்டஸ்ட்ரி வந்து இந்தியன் ஜவுளித்துறை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டாலரில் சொல்ல போனால் hundred and thirty seven billion dollar industry. அதில் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் வந்து hundred and seventy billion dollar industry. அதில் hundred and thirty billion dollar வந்து டொமஸ்டிக்கில் இருக்குது. முப்பத்தாறு முப்பத்தேழு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கிறோம். டொமஸ்டிக் கன்சம்ஷன் நம்மளுடைய பொருளாதார ஸ்ட்ராங்காக ஆக இன்னும் ஜாஸ்தியாயிட்டே போகுது. இன்டர்நேஷ்னல் காம்படிட்டிவ்னஸ் நமக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பல்வேறு கவர்மெண்ட்டுடைய நம்மளுடைய அஹ், அவங்களுடைய முயற்சிகள், இப்போ இந்த வரியை வந்து எடுத்தது, இரண்டாவதாக வந்து ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ், ஃபினான்ஷியல் சப்போர்ட், மற்ற ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணுறது மூலம் பருத்தி துறை, ஜவுளித்துறை வந்து அஹ், மேன்மேலும் ஓங்கி வளரப்போகுங்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு ஒரு டவுட்டும் கிடையாது. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு வெல்கமான ஒரு டிசிஷனாக வந்திருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய thanks அறிவிக்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் கூப்பிட்டுருக்கோம். நன்றி.
அமெரிக்க வரி விதிப்பு தொடர்பாக டெக்ஸ்டைல் ஸ்ட்ராங் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ராங்கான இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி திருப்பூர்லாம் கலெக்டர் இருக்கிறாங்க.
அமெரிக்க வரி டேரிஃப் அப்படிங்கிறது வந்துங்க ஒரு அன்ரீசனபிள், அன்எக்ஸ்பெக்டட் ஒரு டேரிஃப் விதி விதிப்பு. அது ஒரு வந்து பனிட்டிவ் மெஷர் அப்படின்னு சொல்லி அவங்க பண்றாங்க. இன்னைக்கு வந்து இந்திய ஓவரால் இண்டஸ்ட்ரியும் சரி, இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பர்டிகுலர் சரி, ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு hundred and seventy five billion dollars total textile industry இந்தியாவில் வந்து இன்னைக்கு செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரியில் hundred and thirty billion dollars வந்து இந்தியாக்குள்ளேயே கன்சியூம் ஆகுது. பெர் கேபிட்டா ஜிடிபி இந்தியாவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா two thousand four hundred U S dollars இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து டபுள் ஆக போகுது அப்படிங்கிறது தான் பல்வேறு எக்கனாமிக் சர்வேஸ் இருக்குது. இந்தியன் கன்சம்ஷனே வந்து is growing at a very fast percentage. இது ஒன்று. இரண்டாவதாக ஏற்றுமதியாக இருக்கக்கூடிய அந்த முப்பத்தாறு பில்லியன் டாலர்ல ஒரு ஒன் தேர்ட் அப்ராக்சிமேட்லி யூஎஸ்க்கு போகுது. யூஎஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து போக போகல. ஹை ஃபேஷன் எல்லாம் வந்து போகாது. ஏன்னா ஹை ஃபேஷன்ல வந்து அவங்க வந்து உடனே இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. இப்படியெல்லாம் இருந்தாலும் டெஃபினட்டா ஒரு எஃபெக்ட் இம்பேக்ட் இருக்க போகுது. இதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சேலஞ்சஸ் மீட் பண்றதா ஒரு இண்டஸ்ட்ரியோடைய நார்ம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இன்னொரு நாற்பது கண்ட்ரிஸுக்கு டெலிகேஷனை கொண்டு போறாங்க, ஏற்றுமதியை வந்து அங்கெல்லாம் பெருக்கிறதுக்காக. அமெரிக்கன் கவர்மெண்ட் கூடயும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதோடைய விளைவுகள் என்ன எங்களுக்கு தெரியாது. ஹோப்ஃபுல்லி ஒரு நல்ல முடிவு வரும்னு நினைக்கிறோம். இமீடியட் ரிலீஃப் மெஷர்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்தியன் இண்டஸ்ட்ரி மட்டுமே ஒரு பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா போதும், அந்த அந்த டுவெல் பில்லியன் டாலர்ஸ் கவர் ஆயிடும். அப்போ ஒரு சேலஞ்ச் இருக்குதுங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனா இதை நம்ம மீட் பண்ணுவோங்கிறதுல எங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையாது. Indian industry will rise up to the challenge.
நாற்பது சதவீதம்.
சேலஞ்சை மீட் பண்ணுறதுக்கு சடனாக இதை மட்டும் இம்போர்ட் டியூட்டியை மட்டும், காட்டனோட இம்போர்ட் டியூட்டியை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அது மட்டும் போதுமா? தற்காலிகமாக உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணி கொடுக்க முடியும்?
உங்களுக்கு two areas I want explain பண்ண உங்களுக்கு. டெக்ஸ்ப்ரோஸில் இருக்கிறதுனால நம்ம bath and bed which is ரொம்ப ப்ரிடாமினன்ட் நம்ம கொங்கு தேசத்தில், இது ரெண்டுக்கும் ரொம்ப பண்ணுறோம். ஷீட்டிங்கு, பெட்டிங். ஷீட் மட்டும் நம்ம யூஎஸ்ஏ ஓட seventy six percent of that market இந்தியாவிலேருந்து போகுது. It's a huge require. டவல்ஸ்னா fifty two percent டவ பாத்துக்கு சேர்ந்தது இந்தியாவிலேருந்து போகுது. ஓவர் நைட்டாக அவங்களும் இன்னொரு இடத்துக்கு போய் இதை டெவலப் பண்ண முடியாது. நம்மளும் இந்த சைஸ் பிஸ்னஸை இன்னொரு இடத்துல பண்ண முடியாது. That also நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது இப்போ இருக்கிறப்போ, ஸோ இன்னைக்கு இந்த டேரிஃப்ஸ் வந்திருக்கு, இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் இருந்த வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் அஸ் எங்கள் எல்லா கஸ்டமர்ஸ்க்கு, எங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாம் யாருமே திருப்பி கூப்பிட்டோ இதை ரெடியூஸ் பண்ணுங்க, நீங்கள் டியூட்டி ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்ல. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்தப்போ ஒரு நம்ம சுற்றி இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாம் நைன்டீன் அந்த ரேஞ்சில் இருக்குது. Plus twenty five plus I'm talking already நம்மளுக்கு ஒரு நைன் எயிட் செவன் பர்சன்ட் இருந்துச்சு. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு நைன் பர்சன்ட் என்னவோ இருந்துச்சு, தட் இருந்தது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் வர்றப்போ தான் we are starting companies நாங்கள் வந்து பேர் பண்ண முடியாது. இதுதான் இப்போ நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். கவர்மெண்ட் கூட பேசியிருக்கிறோம். டுவெண்ட்டி செவன்த் நேற்று விநாயகர் சதுர்த்தி ஆயிடுச்சு, அதனால டுவெண்ட்டி செவன்த்துக்கு மேலே பேசலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. We are requesting immediately industry சைடில் மேடமும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லா இண்டஸ்ட்ரியும் கூப்பிட்டு not textile என்ன வேணும்னு சொல்லி எடுத்துட்டு நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருந்தோம். இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் மீட் பண்ணலாம், கிளாரிட்டி வந்துட்டும் அப்புறம்னு சொல்லியிருக்கோம். பேசிக்காக நாங்கள் கேட்கறது என்னன்னா some sort of moratorium, banks கட்ட வேண்டிய பணத்தை தள்ளி வையுங்க, இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கொஞ்சம் வேணும். இது இருந்தால் கம்பெனிஸில் பணம் இருக்கும், பேங்க் போக வேண்டிய பணத்தை நிறுத்தி வைப்பாங்க, இன்ட்ரெஸ்ட்டும் ஏறிட்டே போகாது. ஸோ அது இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியும். செகண்ட், ரா மெட்டீரியல் அவைலபிலிட்டி. ஏன்னா இன்றைக்கே உங்களுக்கு தெரியும் நம்ம காட்டன் க்ராப் ரெடியூஸ் ஆகிட்டே வருது, குவாலிட்டி காட்டன் வேணும். ஸோ அதுவும் அவைலபிலிட்டிக்கு they have made arrangements. ரெண்டாவது காட்டனே நம்மளுக்கு தெரியும், இன்னும் தீபாவளிக்கு அப்புறம் தான் நியூ க்ராப்பே வரப்போகுது, that is in October. So அது வரைக்கும் மேனேஜ் பண்ணணும், காட்டன் is coming. இன்னும் அதர் ஏரியாஸில் என்னென்ன வேணும்னு இண்டஸ்ட்ரி கிட்ட கேட்குறோம். ஏரியாஸ் which நான் கேட்கறது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கேட்கறது, இந்த கிராஸ் சப்சிடி பவரில் இதை கொஞ்சம் எடுக்கணும்.
That's only thing நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல கேட்க முடியும். இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா we will be able to overcome this. Basically அவங்களும் they require, we need them, அவங்களுக்கு they need us. இமீடியட்டாக அவங்க இன்னொரு இடத்துக்கு போக போகிறது இல்லைங்க. So if we sustain this for another couple of months, surely two three மந்த்ஸ்ல இது ஒரு கிளாரிட்டி வரும். இப்படியே ஐம்பது பர்சன்ட் இருக்கவே இருக்காது. நம்ம எல்லாம் மீட் பண்ணுவோம், அப்போ சொல்லுவோம் இது இருக்க போகிறது இல்லை, பெனிஃபிஷியலாக நம்மளுக்கு வரும். ஸோ இது அன்ஃபார்ச்சுனேட் இது நடந்திருக்கு.
இப்போ மற்ற நாடுகளில் ஓப்பன் நாட்டாக சந்தைகளில் ஓப்பன் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க, பிரான்ஸ் உள்ளிட்ட இடங்கள்லாம். ஸோ அது உங்களுக்கு பலன் அளிக்கும் பலன் அளிக்குமா? ஏன்னா அந்த இது ஓப்பன் மார்க்கெட்டில் போய் நம்ம எக்ஸிபிஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கான சென்ட்ரல் கவர்மெண்ட் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
ஸோ அதெல்லாம் உங்களுக்கு சடனாக பலன் அளிக்குமா? ஏன்னா அதெல்லாம் வர்றதுக்கு ஒரு ஃபோர் ஃபோர் இயர்ஸ் ஆகும். அந்த மாதிரி விஷயங்களை சடனாக இது பண்ணுறது எப்படி?
ஆமாம் இப்போ will take one one country, ஒரு ஒரு கண்ட்ரி ஃபர்ஸ்ட். யூகேக்கு இப்போ நம்ம எஃப்டிஏ சைன் பண்ணிட்டோம். அவங்க வந்து ரேட்டிஃபை பண்ணணும். ஹோப்ஃபுல்லி ரேட்டிஃபிகேஷன் ஆகும். நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி செகண்ட் இந்த நவராத்திரி சமயத்தில் கோயம்புத்தூர் இந்தியாவிலேருந்து டெலிகேஷன் போகுது. ஆல் அங்கே இருக்கிற சிஎஃப்ஓஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு த்ரீ டேஸ் டெக்ஸ்டைல் பூரா மீட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நவம்பரில் there's going to be an exhibition லண்டன்லையும் பர்மிங்ஹாம்லையும் டெக்ஸ்பிராசல் மூலியமா ப்ராடக்ட் எடுத்து போய் வச்சு we are going to start on it. எங்கெங்க போனாலும் நம்ம நீங்கள் செவன்ட்டி பர்சன்ட்னு சொல்கிறோம், அதில் even if thirty percent forty percent if you move out to other countries, எனக்கு ஆஸ்திரேலியா இருக்குது, யூகே இருக்குது, யூரோப் வரும். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறப்ப இண்டஸ்ட்ரி வந்து ஓவர் நைட்டாக எதுவும் மாற போகிறது இல்லை. பட் இந்த இந்த கண்ட்ரீஸ்ல நம்ம கிட்ட சுத்தமாக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லைங்க. ஒன்லி பர்சன்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ் கம்மியாக இருந்தது. நாங்கள் எல்லாமே வித்துட்டு இருந்தோம். இந்த டியூட்டியோட கூட யூகேக்கு வித்துட்டு இருந்தோம். இந்த டியூட்டி போயிருச்சுன்னா areas like Karur kitchen towel பண்ணுறது பாட்டம் எண்ட் அவங்க டபுள் பண்ணுவாங்க அந்த டியூட்டி போயிருச்சுன்னா. ஸோ எக்ஸ்போர்ட்டை வரைக்கும் there is possibilities we will all make up. But அதனால ஒரு மார்க்கெட்டை லூஸ் பண்ணணும்னு நான் சொல்ல, இந்த market is huge, we will overcome. Government is looking எல்லா மெஷர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So I think we will come out.
Sir, this cotton uh, duty till thirty-first December, is it uh, cotton that lands here before thirty-first?
Uh, we will, uh, I will, that we will visit and clarify. Uh, last time, Preeta, when I went there, I said it's not possible. We want at least a B L. B L. B L பண்ணி வாங்கிடுறோங்க. B L வாங்கிட்டாதான் it's sensible. எல்லாத்தையுமே நாளை காலைல கூட everybody can't arrange money. You know the industries how it is today. To make money, open L Cs and all those things. We will ask for B Ls and see all cotton that has to come in. It is, uh, and we are only going to get cotton which is, uh, that is required. Nobody is going to buy cotton that is not required. And
No, but one thing that the farmers told me today was, uh, this is open not only to the industry, it's open to traders also.
So they will also buy and keep.
Traders already have, uh, they have already, like American cotton, traders are offering now because America has got, உங்களுக்கு தெரியும், they have a policy now. American cotton use பண்ணா ஒரு two three percent tariff கம்மி பண்றேன்னு சொல்லி they already already started using that. That will happen. We cannot prevent that uh, fully.
So you will not get a cost advantage. They will again sell to you at a higher price.
We have to directly import only. We should not buy from.
No, but you, why are you not asking the government to restrict it only to the industry?
I have uh, mentioned that uh, last uh, four days ago to the finance minister, but I think the finance minister cannot say that. We have to take it to the commerce minister, which I will be taking up because he was very insistent. So I think we will see somehow to put some control on that, what is possible, physically possible. I will.
State government எதுவும் பேசுனாங்களா சார்?
என்னங்க?
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எதுவும் பேசுனாங்களா தொழில்துறை சார்?
ஸ்டேட் கவர்மெண்ட் கூட போய் அவங்க எல்லாம் பேசிட்டு வந்திருக்காங்க. நீங்க போயிட்டு வாங்க.
நாங்கள் ஒரு காமன் மீட்டிங் வந்து ஒரு அஹ், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துங்க சிஎம் வச்சுருந்தாங்க. சிஎம்ஐ மீட் பண்ணுறதுக்கு திருப்பூர் export association, Karur export association, SIMA, நாங்கள் ஜவுளித்துறையிலேருந்து நாங்கள் மூணு பேர், அப்புறம் வந்து அக்ராஸ் இண்டஸ்ட்ரீஸ், ஜுவல்லரி எல்லா இண்டஸ்ட்ரீஸில் போய் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தோம். நிலைமையை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்க வந்து நீங்கள் என்ன பண்ண முடியுமோ எங்களுக்கு பண்ணுங்கள், மற்றபடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன பரிந்துரைக்கணுமோ நீங்கள் please write and appeal letter எழுதி இமீடியட்டாக ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அதுக்கு வந்து ஒரு லெட்டர் டியூ லெட்டர் வந்து அட்ரஸ் டு பிரைம் மினிஸ்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. So government, state government also addressing the issue சொல்லுவோம்.
இப்போ இந்த வரி உயர்வால் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு இழப்பு வந்து வரும் தமிழகம் இல்லாட்டி இந்திய அளவில் இல்லாட்டி தமிழக அளவில் பஞ்சாலைகள்?
Details have
அதாவது இழப்புங்கிறது வந்துங்க அது வந்து ஒரு ஒரு என்ன ஒரு ஸ்பெகுலேட்டிவாக போயிடும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஸ் ஆஃப் ரைட்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். லிட்டரலி ஒரு வாரம் தான் ஆயிருக்கு.
இல்லை, அப்ராக்சிமேட்டாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கோல்டுல சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு இழப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒரு வாரம்
இவங்க பின்னலாடை சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு மாதம் ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன தயக்கம்?
இல்லை, எங்களுக்கு தயக்கம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது எவ்வளோ இண்டஸ்ட்ரி இருக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம். அதாவது இன்னைக்கு வந்து யூஎஸ் இது டுவெல் பில்லியன் டாலர் இந்தியா அளவில், அதில் ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பது சதவீதம், எக்ஸாக்டாக சொல்ல முடியல, இருபத்தி ஏழு முப்பது சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து தான் போகுது. இந்த நம்பர் நாங்கள் குவான்டிஃபை பண்ணுறோம். நீங்கள் அதை வந்து எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாலே ஒரு மாதம் உங்களுக்கு என்ன போகுதுன்னு தெரியும். இந்த ஐம்பது சதவீதம் டியூட்டியால் maybe seventy percent of the business இமீடியட்டாக வந்து போகலாம். ஓகே, பட் நான் வந்து ஒரு ஸ்பெகுலேட்டிவாக ஒரு ஃபியூச்சரில் வந்து ஒரு இது சொல்ல முடியாது. எனக்கு ஒரு மாசத்துல வந்து லாஸ்ட் ஒன் மந்த்ல இது இம்ப்ளிகேஷன் இருக்குது. ஒரு மாசத்துக்கு அப்புறம் கேளுங்க, நான் சொல்றேன் இந்த ஒரு மாசம் இம்பாக்ட் என்னன்னு சொல்றேன்.
இன்னைக்கே திருப்பூர்ல பல இடங்கள்ல ஆட்களை சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க சார், எல்லா இடங்கள்லையுமே.
நாற்பது பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, ஷார்ட் டவுன்
அதனால வேலை இழப்பும் நிறைய இடங்கள்ல.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா.
கண்டிப்பா இருக்குதுங்க, கண்டிப்பா இருக்குது. தேக்கம் இருக்குது. குட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு தேக்கம் இருக்குது.
ஏன்னா இப்போ தான் இதோட இம்பாக்ட் நமக்கு ஃபீல் பண்ணுறோம். இந்த லாஸ்ட் ஒரு டென் டேஸாக தான் அனௌன்ஸ் பண்ணணும். டெய்லி எல்லாரும் எல்லாத்தோட பையர் கூடயும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பையர் யாரும் புதுசு இல்லைங்க. இது வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் மீட் பண்ணி ஃபோன் பண்ணி ஒரு ரேண்டமாக எடுக்கிறது இல்லை. அவங்களோட டிசைன் லெவல்ல இருந்து அவங்களுடைய ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிகேஷன்லேருந்து அவங்களுக்காக அவங்க சர்டிஃபிகேஷன் இன்டெகிரேட் ஆயிருக்குது. உடனே இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. பட் அங்கே போய் இறங்கிருச்சுன்னா டியூட்டி என்ன வருங்கிறக்காக நிறைய பேர் ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. பட் நான் வந்து I don't want to put a speculative number ஒன்று.
சார், ப்ரெசென்ட்டில் இருக்க ஆர்டர்ஸ்க்கு அதுக்கு எந்த மாதிரியான இம்பேக்ட் வரும்? இப்போ நீங்கள் கரண்ட்டில் ஏதாவது ஆர்டர் எடுத்து வச்சுருக்கீங்க?
என்னங்க அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறதுங்க.
யூஎஸ்.
இப்போ வந்து இந்த நேத்துக்கு அப்புறம் தான் இது எல்லாமே ஆரம்பமாயிருக்கு. இது வரைக்கும் நான் சொன்னேன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தப்போ ninety percent of the customers கேட்கல. Because அந்த difference was only six to seven percent பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும். அந்த six to seven percent customers bearing, அவங்களே பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. வெரி ஃபியூ கஸ்டமர்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க கம்பெனிஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நேத்துக்கு அப்புறம் ஃபிஃப்டி ஆனதுக்கப்புறம் now now is where அவங்க வந்து ஹோல்டு பண்ணுங்க ஆர்டர்ஸு, ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுங்க. அவங்க இமீடியட்டாக நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க போய் இமீடியட்டாக இந்த ப்ராடக்ட்ஸ் இன்னொரு இடத்துல டெவலப் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்பெசிஃபிக் அவங்களுக்கோசரம் டெவலப் பண்ணியிருக்க ப்ராடக்ட். அதனாலே we can't also sit back say wait இவங்க எங்கேயும் போக மாட்டாங்க இங்கேயே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. போயிட்டாங்கன்னா திருப்பி கொண்டு வரது கஷ்டம். ஸோ பட் இந்த மா இந்த மாதம் நாளையிலேருந்து என்ன ஆகுது, மண்டேலேருந்து we will see எப்படி போகுதுன்னு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்த போஸ்டல் டெலிவரி எல்லாம் இப்போ நிறுத்திருக்கிறாங்க. ஏன்னா அதுலேயும் போய் ஏதோ டியூட்டி போடுறான்னு சொல்லி எல்லா கண்ட்ரியும் நிறுத்திருக்கிறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னு தெரியும். Lines of channels of discussion நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ we hope இன்னும் ஒரு மந்த் டூ மந்த்ஸில் ஒரு கிளாரிட்டி வந்துடும். Government also doing everything. அவங்க எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லல, என்ன என்னென்ன பண்ணணுன்றது இன்னைக்கு இது வந்துட்டோம். கரெக்டாக சொன்னது என்னமா, இது வந்துட்டோம், என்ன சொல்கிறோமா நூறோ இன்னூறோ என்ன சொல்றாங்களோ சொல்லி முடிட்டோம். தினம் வருது வருதுன்னு மிரட்டிட்டு இருக்கிறதுக்கு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் we we will do what is necessary and clear instruction has been given. So what the industry requires, what the government will giveன்றது, if the government gives us support, we will be able to sustain this.
அந்த நெகோசியேஷன் பீரியடை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்றதா இருக்கு. ஏன்னா இது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்.
எனக்கு இது நெகோசியேஷன் நெகோசியேஷன் அப்பங்க we were told we will get the best deal ever. என்கிட்ட சொன்னது என்னன்னா, நீ நான் உங்ககிட்ட சொன்னா நீ வெளியில போய் பிரஸுக்கு சொல்லிடுவ, ஸோ we will வெயிட்னு சொன்னாங்க என்கிட்ட. This is gone beyond that. It's some geopolitical thing. We do not know. You know what has happened. So there were so many things that had, which is not business related. There was a semi-war, there was something else. It's really not, there is BRICS somewhere. This is not to do with industry. So,
Uh, ma'am, uh, German uh, media has quoted saying that Trump dialed four times and Modi didn't pick up the call.
we, who knows? <laughs> It's all only Germans know. We don't know. <laughs> I don't think.
No, does it mean that we are not negotiating enough?
So question for me. So before that, just I would explain.
Yes.
So ஏற்கனவே நம்மளோட சைமா சேர்மன் திரு சுந்தரராமன் அவர்களும் டெக்ஸ்ப்ளோசில் வைஸ் சேர்மன் திரு ரவிசாம் அவர்களும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதுல நம்ம ரெண்டு மூணு விஷயத்தை கவனிக்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலி இந்த ஆர்டர் போட்ட உடனே இந்த பிரஸ் மீட் வைக்க வேண்டியதுக்கான அவசியம் கூட அதுதான் நாங்க நினைக்கிறோம். ஏன்னா நாங்க அதை சொல்றதுக்கும் ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க சொல்றதுக்கும் நிச்சயமா வித்தியாசம் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இம்போர்ட் டியூட்டி, இறக்குமதி வரி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம இதை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் கடந்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து எம்எம்எஃப்கான இம்போர்ட் டியூட்டியில இப்படி ஆரம்பிச்சு கொரோனா பீரியட்ல எப்படியெல்லாம் நம்ம டெக்ஸ்டைல் செக்டருக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு ஆரம்பிச்சு, இன்ஃபேக்ட் இந்த இந்த travel is more than ten years for me. Rita very well understand about it. Even I become M L A ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த ஒர்க்கை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல இறக்குமதி வரியை நாம எப்பவெல்லாம் நம்ம நாட்டுல பருத்தி உற்பத்தி இல்லாம இருக்கோம், உற்பத்தி இன் the sense அந்த அறுவடை இல்லாம இருக்கும், அந்த பீரியடுக்கு மட்டும்தான் நம்ம பேரு இதுல வேலை இருக்காங்க, வேலையில இருக்கிறவங்களை காப்பாத்தணும். அப்படி இருக்கும்போது இந்திய விவசாயிகளையும் காப்பாற்றணும், தொழில்துறையும் காப்பாற்றணும். அப்படிங்கும் போது ஒரு பேலன்ஸ் டெசிஷன் தான் கவர்மெண்ட் எடுக்குது. பருத்தி விளைச்சல், அதாவது அறுவடை இல்லாத காலங்களில் இறக்குமதி மூலமாக பருத்தியை வந்து பஞ்சாலைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். அவங்களுக்கு இறக்குமதி வரி மூலமா இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய பருத்தி விலையை கம்பேர் பண்ணி அவங்களுக்கு அந்த டாக்ஸ் ரிபேட்டை கொடுக்குறாங்க, சாரி இம்போர்ட் டியூட்டியோட பெனிஃபிட்டை கொடுக்குறாங்க. இப்போ செப்டம்பர் முப்பது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இறக்குமதி வரியை எல்லா வகை பருத்தி ரகங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. இது இப்படி இருக்கும்போது நாங்க போய் பினான்ஸ் மினிஸ்டர் அவர்களை பார்த்தோம். திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ச்சியாக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கும் போதும் சரி, டெல்லியிலையும் சரி, நம்முடைய பகுதி அதிகமாக பஞ்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கறதால ஒரு ஸ்பெஷலான ஒரு கவனத்தை எப்பவுமே எடுத்துக்குவாங்க. அப்ப அவங்க சொல்லியிருந்தாங்க, நாங்க இது அதாவது கோரிக்கை வச்சிருந்தாங்க, இதை வந்து நீங்க இன்னொரு கொஞ்ச நாள் எங்களுக்கு கொடுங்க, ஏனென்றால் பருத்தி அது வந்து சந்தைக்கு வருவதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும், அதனால எங்களுக்கு அங்கிருந்து வர்றதுக்கும் நாற்பது நாட்குள்ள முடியாதுங்கிறதாலதான் முப்பதாம் தேதி நம்ம இதை டிசம்பர் வரைக்கும் அதை கொடுத்திருக்காங்க. அதனால் இதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், வர்த்தகத்துறை அமைச்சர், ஏன்னா அந்த மினிஸ்டர் தான் நிறைய அதுக்கான ஒரு பேஸ் ஒர்க்கை நம்ம கொடுக்கணும், திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களுக்கும், அதே போல விவசாயத்துறை அமைச்சர், விவசாயத்துறை அமைச்சர் அமைச்சகம் வந்து இதுல ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அதை எடுக்கிறது கஷ்டம். அவர்களும் நிலைமையை புரிந்து கொண்டு இந்த வருஷத்துக்கு இவ்வளவுதான் பருத்தி விளைச்சல் வருது, அதனால இந்த பருத்தி விளைச்சல் நம்ம இந்திய பஞ்சாலைகளுக்கு இது போதாது, அதனால வெளியில இருந்து கொண்டு வரதன் வாயிலாக இந்திய விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு கிடையாதுங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன் விவசாயத்துறை அமைச்சரும் கொடுத்ததால இன்று இந்த சூழல் உருவாயிருக்கு. அதனால அவருக்கும் திரு சிவராஜ் சிங் சிங் சௌஹான் அவர்களுக்கும் டெக்ஸ்டைல் மினிஸ்டர் ஏற்கனவே இங்க வந்துட்டு போயிருக்காரு. கோயம்புத்தூர் பத்தி எல்லாமே அவருக்கு தெரியும். கிரிராஜ் சிங் ஜி அவர்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அதனால இறக்குமதி வந்து வரி பஞ்சுக்கு வந்து எல்லா வகை பஞ்சுகளுக்கும் வந்து இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இதை தள்ளி போட்டிருக்கு டிசம்பர் வரைக்கும். இதன் வாயிலாக இங்க இருக்கக்கூடிய பஞ்சாலைகளுக்கு பருத்தி பற்றாக்குறை அல்லது பருத்தியினுடைய விலையேற்றத்தால தொழில் நசிஞ்சு போகுங்கிற அப்படி ஒரு சூழல் இல்லை. அதை நம்ம காப்பாத்திடலாம். Wait, let me finish. ஏன்னா நம்ம நம்ம இறக்குமதி வரி அப்படின்னா அதோட இம்ப்ளிகேஷன் வந்து கீழே இருக்கிற சாதாரண மக்களுக்கு தெரியாது. குறிப்பாக விவசாயிகளோட விஷயத்தை ஏன் நாங்க சொல்றோம்னா, விவசாயிகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்துடும், தொழில் தான் கவனம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. அதனால விவசாயிகளையும் சேர்த்து தான் இந்த கவர்மெண்ட் பார்த்துட்டு இருக்கு. ரெண்டாவது, நீங்க எல்லாருமே இது ஒரு இதுவா கேட்டீங்க, இழப்பு வந்து அதிகமா இருக்கு, குறிப்பா தங்க நகை சொல்றாங்க, பின்னல் ஆடை தொழில் சொல்றாங்க, நீங்க எவ்வளவு சொல்றீங்க அப்படிங்கிறது. இது வந்து ஒரு நாட்டு நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இதை பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட இந்த தொழில பார்க்க முடியாது. இன்றைக்கு இந்தியா அமெரிக்கா இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது பல்வேறு நிலைகளை இது தாண்டி வந்துட்டு இருக்கு. நீங்க ஜெர்மன் விஷயத்த சொன்ன மாதிரி நெகோசியேஷன் எப்படி இருந்தது அப்படிங்கறத கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க சொல்ல முடியும், கவர்மெண்ட் நெகோசியேஷன்ல இருக்கிறவங்க அதை சொல்ல முடியும். அதை இருந்து நாட்டோட இன்ட்ரெஸ்ட ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கறதான் பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு எண்ணம். அதுலதான் செயலாற்றிட்டு இருக்காங்க. இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க சொல்ற மாதிரி it is a challenge or an opportunity. நாம சேலஞ்ச சேலஞ்சாவும் பார்க்கலாம், புது நாடுகளுக்கு நம்மளோட ஏற்றுமதியை கொண்டு போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியாவும் பார்க்கலாம். இந்த புதிய புதிய நாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் ஏற்றுமதிக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் நம்மளோட டெலிகேஷன் போகுது. இண்டஸ்ட்ரியோட லீடர்ஸ் தான் அங்க போக போறாங்க. அவங்க அங்க இருக்கிற புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ பார்க்க போறாங்க. ஏற்கனவே டெக்ஸ்டைல் துறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு மத்திய மோடி அவர்களுடைய அரசாங்கத்துல ஆஸ்திரேலியாவோட எப்படியே நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ யூகேவோட வந்திருக்கு. அவர் சொன்ன மாதிரி ராட்டிபிகேஷனுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு. இது எல்லாமே நம்மளோட குறிப்பாக ஜவுளித்துறை வந்து பெரிய ஊக்குவிக்கிற செயல் இது. எப்படியெல்லாம் எத்தனை வருஷமா நம்ம பேசிட்டு இருக்கோம், அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால இன்று இருக்கக்கூடிய அமெரிக்க வரி விதிப்பினுடைய தாக்கம் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்திய அரசும் தயாராக இருக்கிறது, இந்திய மக்களும் தயாராக இருக்கிறார்கள். நாம இதை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஆனா நிச்சயமா நம்ம கிட்ட இருந்து போறது, அதாவது வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற அமெரிக்க நிறுவனங்களுக்கும் இது ஒரு சேலஞ்ச் தான். ஆனால் அவங்க இதை எப்படி டீல் பண்றாங்கன்னு நாமளும் பாக்குறோம், அவங்களும் பாக்குறாங்க. எப்படி நடக்க போகுது. அவர் சொல்ற மாதிரி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் டவலு, எழுபது பர்சன்ட்டுக்கு மேல பெட் லினன். ஒரு நாள் திடீர்னு ஒரு நாட்டோட இறக்குமதி வந்து இந்த ஏரியாவில நிறுத்திட்டாங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்கும் அவங்க பதில் சொல்லிதான் ஆகணும். அதனால இதுல பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்கிறதால இந்திய தொழில்துறையும் இந்த சேலஞ்ச ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்துறதுக்கு உறுதியாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அரசாங்கமும் அவர்களோடு இருக்கிறார்கள். இதற்கு பின்னால எல்லா தொழில்துறை அமைப்புகளோட ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை ஏற்பாடு பண்றோம். அதற்கு பின்பாக ஒவ்வொரு துறையில இருக்கக்கூடிய இந்த இம்ப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸோட, சம்பந்தப்பட்ட மினிஸ்டர்ஸோட வரக்கூடிய நாட்கள்ல எங்களோட மீட்டிங் நடக்கும். அதனால் இந்த இப்போது இருக்கக்கூடிய சூழல் என்பது நம்மால் சமாளிக்க முடிகின்ற சூழல். இதிலிருந்து வெற்றிகரமாக இந்தியா நம்ம பொருளாதார ரீதியா வேகமா முன்னேறிட்டு இருக்கிற நாடு. எத்தனையோ நாடுகள் நம்மை விட பலம் வாய்ந்த நாடுகள் கூட இன்னைக்கு பொருளாதார ரீதியாக நம்மளோட வளர்ச்சிக்கு பக்கத்துல அவங்க இல்ல. ஆனா நம்மளோட நிலைமை வேற. அதனால் நம்பிக்கையோடு இந்தியா முன்னேறும் என்பதுதான் நாங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு.
இந்த
Ma'am, இப்போ
மேடம், எண்பது சதவீதம்.
கருத்து கேட்பு கூட்டம் எப்போ இங்கே தமிழக அளவில் இல்லை கோவை அளவில் நடத்த போறீங்களா, எப்படி நடத்த?
எதுங்க?
இந்த கருத்து கேட்பு கூட்டம்
கருத்து கேட்பு கூட்டம்
ஃபர்ஸ்ட் அங்க ஆல்ரெடி ஆல்ரெடி இருக்கு.
தமிழ்நாடு அளவில் இல்லை கோவை அளவில், இல்லை ஜோனல் ஜோனல் லெவல்லையா?
இல்லைங்க இல்லைங்க மிச்சம் ஊர்கள் இருக்கிறதெல்லாம் எனக்கு வந்துட்டே இருக்குது. அவங்க எல்லாரும் எல்லாரும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து we looking at probably இந்த கொங்கு ஆர் இந்த ஏரியா, கொங்கு ரீஜனை நாங்க பார்க்கலாம்னு இருக்கோம்.
நான் கோயம்புத்தூர் எம்எல்ஏங்கிறதால முதல்ல கொங்கு மண்டலத்துல இருக்கிற எல்லா தொழில்துறை அமைப்புகளோட ஃபர்ஸ்ட் நாங்க பேசிடுறோம்.
அவங்கெல்லாம் கொங்கு அதுதான்.
அதற்கு பின்னால் இன்ஃபேக்ட் இப்ப நாங்க டெலிகேஷன் போகும்போது கூட not only SIMA டெக்ஸ்ப்ரோசில் அங்கிருந்து சிட்டி சேர்மனும் வந்திருந்தாங்க மும்பையில இருந்து. எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். அதனால கூடிய விரைவில் கருத்து கேட்பு கூட்டம் அனைத்து தொழில் அமைப்புகளோடு நாங்க ஏற்பாடு பண்றோம்.
சார், இன்னொரு சைடு.